அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். இன்றைய தகவலில் ஏற்றதை ஆற்றுக பரிகாரம் பற்றி காணலாம். ஒரு சொத்தினை விற்பனை செய்யும் பொழுது அதனை வாங்கும் நபர் அந்த சொத்தினை வாங்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும், தயாராக இருக்கிறார் என்பதனை நிரூபணம் செய்ய வேண்டும். அந்த வாங்கும் நபரானவர் கிரைய ஒப்பந்த பத்திரம் மட்டும் செய்துவிட்டு அந்த சொத்தினை கிரயம் செய்யவில்லை எனில் பின்னிட்டு நீதிமன்றத்தை அணுகி அந்த சொத்தினை கிரயம் செய்து வைக்க வேண்டி ஏற்றதை ஆற்றுக பரிகாரம் கோரினால் அந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது என்று மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் சொல்லியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Supreme Court cases online page number எழுபத்தி ஒன்னு, Shenbagam and another versus K K Rathinavelu என்ற வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.